لا بس هذا أكل. இது வந்து மேடம் பொண்ணு, சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு தான் எடுக்காங்க. இப்போ இந்த ஹாட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. ஓகே, நம்ம வீட்டில் வந்து இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. ஓகே, வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி டிஃபன் எதுவும் ரெடி பண்ணலை. அப்போது கடைக்கு வேறு போக வேண்டியிருக்கு நம்ம வீட்டுக்கு. ஓகே, நேற்று மேடம் பார்ட்டிக்கு போனாங்களா, ரொம்ப லேட்டாகிடுச்சு. நேற்று வியாழக்கிழமை நைட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாங்க. போயிட்டு வந்து படுக்கிறதுக்கு மணி ரெண்டு மணி ஆகிட்டு. நைட்டு போகலான்ட்டு கடைக்கு போனோம், ஆனால் கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாமான் இல்லை நம்ம வீட்டில். இன்றைக்கி பிரியாணி பொங்கணும்ல, அதனால் வெங்காயம் ஜாமான்லாம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு இப்போ ஜாமான் வாங்க போவோம். மணி பார்த்திங்கன்னா மணி எட்டரை தான் ஆகுது. நம்ம நேரமாக உள்ள வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ ரூமில் போயிட்டு கடைக்கு போயிட்டு என்ன ஜாமான் வாங்கணும்னு பார்ப்போம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன் பார்த்தீங்களா ஹைலில், அந்த மேடம் வந்து வாரேன்னு சொல்லியிருக்காங்க இங்கே ரியாத்துக்கு. ஏதோ ஃபங்க்ஷன் வீடு போல், மேரேஜ், அவங்க தங்கச்சி பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் வந்துட்டேம்மா அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன், ரியாத்துக்கு வந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் வாரேன் பார்க்குறதுக்கு அப்படின்னு. ஓகே, அதனால் நேற்றே ஃபோன் போட்டு சொன்னாங்க, நான் வந்துட்டேன், உன்னை வர முடிஞ்சால் வந்து பார்த்துட்டு போ அப்படின்னாங்க. ஏன்னா பார்த்து இப்போ எப்படி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணுவாங்க அந்த மேடம், அந்த மகா எல்லாமே பேசுவாங்க நம்மள்கிட்ட. பார்ப்போம், போக முடிஞ்சால் நம்ம போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். Okay friends.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காலையிலே வந்து நம்ம கொஞ்சம் வேலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நம்ம கிளம்புறோம். அதாவது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் பழைய ஓனர் இருக்காங்க இல்லையா, ஹைலில் நம்ம வேலை பார்த்தோம்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்போம். இப்போ அவங்க வந்து வந்திருக்காங்க. அதாவது அவங்க அவங்க வந்திருக்காங்கன்னா ஓனர், எங்கள் ஓனர் வரல, அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃபு, எங்கள் ஓனரோட ஒய்ஃபு, அவங்க மகள்கள் எல்லாருமே இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்து அவங்க ஒரு கல்யாணத்துக்காண்டி வந்திருக்காங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து அவங்கள பார்க்கறக்காண்டி போகணும் போகணும் அப்படிங்கிறக்காண்டி அப்புறம் நம்ம ஏதாவது ரெடி பண்ணிட்டு போகணும், சும்மா போக முடியாது இல்லையா பார்க்குறதுக்கு. அதனால ஜாமான் கொஞ்சம் இது என்னது பிரியாணி, அவங்க வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. நம்ம இந்தியா பிரியாணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இந்தியா பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு, அது போக பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் அவங்க சாப்பிடுவாங்க. மட்டன் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க. சார் நம்ம அதையும் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் இனிப்பு ஒரு கேக்கும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அதனால அதுக்கு கொஞ்சம் ஜாமான் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்திரிச்சு லூலு போகிறோம். லூலு போயிட்டு இப்போ நம்ம அஞ்சு ரியால் கடையிலையும் அந்த பிளேட்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. இப்போ அங்கேயும் போக வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இன்ஷால்லா இப்போ லூலு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வருவோம். ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ நம்ம என்ன ரெடி பண்ணிட்டு கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட்டு வந்து மேடம் சொன்னோம் பார்த்தீங்களா, காலையிலேயே மேடம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க நைட்டுன்னு. நேற்று வியாழக்கிழமைனால நம்ம வந்து வெளியே போயிட்டோம். போயிட்டு அந்த ஃபங்க்ஷனு நேற்று மேரேஜ் ஃபங்க்ஷன் நினைக்கேன். வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கே. நம்ம வீட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் இது?
நம்ம வீட்டில் வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்.
நாற்பது கிலோமீட்டரா நேற்று போனது.
ஆமாம்,
அவங்க அப்பா வீட்டு பக்கத்துலேயே தான் மண்டபம். சரியா, ஏற்கனவே நம்ம போகணும் பார்த்தீங்களா அப்பா வீட்டுக்கு. அந்த வீட்டு பக்கத்துலேயே ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அந்த மண்டபம் இருந்துச்சு. நேற்று போயிட்டு வர ரெண்டு மணி ஆகிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஒரு மணிக்கு அங்கேருந்து கிளம்புனோம்.
ஒன்றரை மணி இருக்கும், ஒன்றரை மணிக்கு வந்தோம்.
அதான் நம்ம படுக்க ரெண்டு மணி ஆகிட்டு படுக்கலை.
அதான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து படுக்கல. ஆமாம்
அது போக லூலில் போய் பார்க்க போனோம்ல ஜாமான் வாங்குறதுக்கு.
ஆமாம், நேற்று நைட்டு அதான் செஞ்சோம். அதாவது எப்படின்னா ஒன்றரை மணி இருக்கும், ஒன்றரை மணி ஆமாம் ஒன்றரை மணி இருக்கும் வந்தோம்.
ஆமாம்,
வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சரி அப்புறம் நான் ஒரேடியாக அந்த ஜாமானை வாங்கி வச்சிடலாம், ஏன்னா இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேயும் சேர வேண்டி இருக்குல்ல, அதனால நேற்றே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம் ரோலுக்கு. போனோம்னா ஏன்னா எப்போவுமே ரெண்டு மணி வரைக்கும் டைம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைட் ரெண்டு மணிக்கு தான் பூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லிட்டு போயிடலாம் அப்புறம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம்னா அங்கே போனக்காரன் சொல்கிறாங்க, அங்கே வெளியே இருந்த செக்யூரிட்டி உள்ளே விடலை எங்களை. அந்த மாதிரி எங்கள் பன்னெண்டு ஐம்பது வரைக்கும் டைம், பன்னெண்டு பக்கம் நாங்கள் பூட்டிடுவோம் அப்படின்னாங்களா. சரி ரைட்டு வந்து வந்து வேஸ்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் போயிட்டு திருப்பி வந்தாச்சு, வந்துட்டோம்.
காலையில் வந்துருங்க, எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னாங்க.
சரி அப்புறம் இன்னைக்கு காலைல போய்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காலைல இப்போ போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ அங்கே.
அது போக மணி பார்த்தீங்கன்னா இங்கே மணி எட்டரை தான் ஆகுது, எட்டு முப்பத்தஞ்சு ஆகுது இங்கே. சரியா,
ஏன்னா எப்படின்னா இந்த இங்கே தேங்காய் பொடி எல்லாம் கொஞ்சம் நமக்கு இந்த கேக்லாம் செய்கிறோம் செய்கிறோம் இல்லையா, அதனால அதுக்கு வந்து தேங்காய் தேங்காய் பொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. தேங்காய் பொடி பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே எங்கேயுமே கிடைக்கல. கிடைக்கிது அப்படின்னாலுமே மொத்தமாக பெரிய பாக்கெட்டாக வச்சுருக்காங்க. பெரிய பாக்கெட்டாக வச்சா நமக்கு வந்து வேஸ்ட்டு. அதுவுமே கிலோ பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது இங்கே. நமக்கு அங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது போக வேறு என்ன வாங்கணும்,
தேங்காய் ரவை.
தேங்காய் ரவை. ஏன்னா ரவையுமே இப்போ அங்கே போனோம்னா கொஞ்சம் லூஸில் வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து வாங்கி வேஸ்ட்டு தானே அப்படிங்கனால சரி அப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கணும்னா அப்போ அங்கே தான் போய் ஆகணும்.
ஏன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் பொடி தான் வாங்கிட்டு நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருந்தோம் வந்த புதுசில். இங்கே ரியாத்துக்கு வந்த புதுசில் எப்போவுமே தேங்காய் பொடி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அங்கே சவு கையில் இருக்கும்போது தேங்காய் பொடி தானே போடுவோம்.
ஹையில் ஆமாம் ஹையில் இருக்கும்போது தேங்காய் பொடி தான் போடுவோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைக்கிறதுனால லூலுலேயே இப்போ தேங்காய் முழு தேங்காவே எடுத்து நம்ம மிக்சிலாம் கொண்டு வந்ததுனால இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி இப்போ எப்பவும் போல் நம்ம வீட்டில் சமைக்கிற மாதிரியே சமைச்சிக்கிறோம். தேங்காய் பொடி வாங்குறது இல்லை இப்போ. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம் தேங்காய் பொடி வாங்குறது.
ஏன்னா சில நேரங்களில் என்ன ஆகும்னா தே அந்த தேங்காய் பொடி சொல்கிறோம் இல்லையா, சில நேரங்களில் என்ன ஆகும்னா நல்லா இருக்கும் மொத்தவங்க. சில நேரங்களில் சில நேரங்களில் என்ன ஆகும்னா அந்த லைட்டாக ஒரு மக்கு வாடை வந்து வர மாதிரி தெரியும். அதனால தான் இப்போ தேங்காய் பொடி மொத்தத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணிட்டு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும், இல்லை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறது. வாங்கி நம்ம இந்த இந்த மாதிரி கேக் செய்ய வைக்க வாங்க அதுக்காண்டி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அது போக பஸ்பூசான்னு சொல்லிட்டு நம்ம saudi ஸ்பெஷல் தான் அது. ரவை கேக்கு, இது ரவை தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம அதை ரெடி பண்ணுவோம். உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா, நம்ம வந்து இப்போ சேனல் வந்து ஒன்று ஏற்கனவே ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கோம், எஸ்பிஎன் தமிழ் ரெசிபின்னு சொல்லி.
நீங்கள் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதில்
இன்னைக்கு ஆமாம் சொன்ன மாதிரி இன்னைக்கு ரெடி பண்ணி இந்த கேக் எப்படி செய்யணும் வைக்கணும்னு ரெடி பண்ணி ஒரு வீடியோ பிடிச்சி கேக்கு வேற என்ன இன்னைக்கு என்னென்ன ரெசிபி நம்ம செய்கிறோமோ அதை அவத்தையும் ஒரு வீடியோவை பிடிச்சி எஸ்பிஎன் ரெசிபி தமிழ் ரெசிபியில் போட்டுடலாம்.
இன்னைக்கு
எஸ்பிஎன் தமிழ் ரெசிபியில் போடலாம்.
இன்ஷால்லா
இன்ஷால்லா நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அந்த சேனலுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
S B N Tamil recipe. Okay friends,
ஆமாம் எஸ்பிஎன் ஆமாம் எஸ்பிஎன் தமிழ் ரெசிபிக்கு வந்து நம்ம இன்னைக்கு ரெசிபி ஏன்னா ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறைய வீடியோ அங்கே என்ன தெரிஞ்சு போனால் ஒரு
நிறைய நிறைய போடலை, ஏன்னா இங்கே பார்க்குறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு நேரம் கரெக்டாக இருக்கா?
நாலு அஞ்சு வீடியோ போட்டுருப்போம் நினைக்கிறேன். என்ன இல்லையா?
ஆமாம், அவ்வளோதான், கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா சரியா அதில் வந்து நம்ம ஃபுல்லாக இது பண்ண முடியல. ஏன்னா நம்ம இங்கேயே எடிட் பண்ணி வச்சு வாங்கி இதுக்கே நேரம் சரியாயிருதா, அதனால அதை பண்ண முடியல. இன்ஷால்லா நம்ம அதில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதில் நம்ம போடுறோம். நீங்கள் உங்களோட ஆதரவு நீங்கள் கொடுங்க. அதில் இன்னைக்கு நம்ம இந்த கேக்குக்கெல்லாம் செய்யறாப் இல்லையா, இதில் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம அதில் ஃபுல் டீட்டெயில் சொல்லுவோம். நீங்கள் கொஞ்சம் அதை பாருங்கள். பார்த்துட்டு நமக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டில் அந்த மைக்ரோவன் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த மைக்ரோவன் வந்து நம்ம வீட்டில் கிடையாது. ஓனர் வீட்டுக்குள்ளே தான் போய் பண்ணணும். அந்த மிஷினில் வச்சு எடுக்கிறது வந்து மைக்ரோவன் வந்து அவங்க வீட்டில் தான் இருக்குது, நம்ம ரூமில் இல்லை. அது போக எப்படி செய்கிறது என்ன ஏதுன்னு அந்த அளவுலாம் சொல்கிறேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம எஸ்பி எஸ்பின்ற தமிழ் ரெசிபி ஓகே, அதில் வந்து நம்ம அதை ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அதில் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நம்ம வீட்டில் கிடையாது பார்த்துக்கோங்க மைக்ரோவன். சரியா? ஏன்னா ஓனர் வீட்டுக்குள்ளே போய் தான் நம்ம செய்யணும். அது போக அந்த இந்தோனேஷியா மட்டும் கேட்டேன், ஒரு இது பிளேட்டு கொடு எனக்கு, அது செஞ்சு. ஏன்னா அந்த பிளேட்டு நம்மகிட்ட கிடையாது. எப்படின்னா அந்த பிளேட்டு வாங்கச்சாலும் உங்களுக்கு காமிக்கும். ஓகேயா, அந்த கண்ணாடி பிளேட்டு. ஏன்னா அந்த மிஷினுக்குள்ளே வந்து அந்த கண்ணாடி ஐட்டம் தான் உள்ளே வச்சு நம்ம சமைக்க முடியும், பேக் பண்ண முடியும். ஓகே, நம்ம வந்து இப்போ அதையும் வாங்கணும். இப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க சொல்லிட்டாங்க சின்னது தான் இருக்குது என்கிட்ட அப்படின்ட்டாங்க. சின்னது எனக்கு செட் ஆகாது, பெருசு தான் வேணும் அப்படின்னு அப்படின்ட்டு வந்துட்டேன். சின்னதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்கள்ட்ட சொல்லலை ஒன்றும். சரி கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் வேண்டாம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ரூமில் தான் இருக்குது. ஏன்னா அது நம்மளுக்கு வந்து பத்தாது, ஒரு பத்து பீஸு அந்த மாதிரி தான் வரும் அந்த கேக் கட் பண்ணோம்னா. அது போக இந்த மேடம் வந்து பழைய மேடம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கேக்கை. என்னைய தான் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க அந்த வீட்டில் இருக்கும்போது. அப்புறம் கேக்கும் செய்ய சொல்லுவாங்க. இது தனியாக பஸ்பூசான்னு சொல்லிட்டு இங்கே நல்லா சவுதியில் நல்லா ஃபேமஸாக இருக்கும். கடைகள் ஃபுல் மாலில் ஃபுல்லுமே இது வந்து விற்பாங்க. ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு சொல்லி விற்பாங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இதை வந்து நீங்கள் பாருங்கள். சரியா, நம்ம ரெடி பண்ணி நம்ம அதில் போடுறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இது
பார்த்தீங்கன்னா லூலுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு தேங்காய் மட்டும் தான் எல்லா ஜாமானும் இருக்குது, வாங்கியாச்சு. நம்ம லூலில் தான் வந்து வாங்கிட்டு போயிட்டோம் ஜாமான். ஏற்கனவே வீட்லேயும் இருக்குது ஜாமான். அது போக தேங்காவும் ரவையும் வாங்கணும். தேங்காய் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு கிலோ தேங்காய் பொடி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பொடி வந்து வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ வந்து எவ்வளோ, இருபது ரியாலோ இருபத்தொரு ரியாலோ போட்டிருந்தாங்க. நம்ம அரை கிலோ போதும் சொல்லி அரை கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வாங்கியாச்சு. ஓகே, அது வந்து லூலில் உள்ள ரவை தான். அது ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா அறுபத்தஞ்சி பைசா போட்டிருக்காங்க. எட்டு ரூபா வந்துடுது. ஓகே, ஒரு கிலோ ரவை.
இது தேங்காய், அது போக வெங்காயம் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது வெங்காயம் எனக்குலாம்.
இப்போ வெங்காயம், ஏன்னா வெங்காயம் சுத்தமாக இல்லை. அங்கே பாண்டெல்லாம் பார்த்தோம் பத்து ரியால் போட்டிருக்காங்க ஒரு கிலோ வெங்காயம். இங்கே ஏழு ரூபா போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ முக்கால் கிலோ வாங்கியிருக்கோம். சரி, லேட் ஆகிட்டு.
இப்போ நேரம் இப்போ எங்கள் நேரம் அஞ்சு ரூபா ஓடி ஓடி ஓடி.
ஆமாம், இப்போ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து அஞ்சு ரியால் கடைக்கு போகணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஜாமான் வாங்கியாச்சு. மூணு ஜாமான் தான் வாங்கியிருக்கோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரியால் வந்துட்டு. தேங்காய் பொடி பதினோரு ரியால் அரை கிலோ. சரியா, கிலோ வந்து இருபத்தி ரெண்டு ரியால் போட்டிருக்காங்க. இருபத்தோரு ரூபா சில்லறை என்னமோ வந்துச்சு. நம்ம அரை கிலோ எடுத்தனால பதினோரு பத்து ரூபா சில்லறை, அதாவது பதினோரு ரியால் வந்துருச்சு. தேங்காய் பொடி அப்புறம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து மொத்தம் இருபத்தஞ்சி ரியால் பில்லு. நம்ம இதை முடிச்சுட்டு இப்போ அஞ்சு ரியால் கடைக்கு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அஞ்சு ரியால் கடைக்கு வந்தோம். மணி பாருங்கள், மணி ஒம்பது பத்து ஆயிட்டு. ஆனால் திறக்கலை இன்னும் கடை. சரியா, நம்மளுக்கு வேறு லேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் உங்கள் வண்டியெல்லாம் கழுவணுன்னாங்க, குளிக்கணும், நீ ஜும்மா வேறு. சரி, நம்ம பிறவாட்டி வந்து வேணால் பார்ப்போம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையலை முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மைக்ரோனில் ரெடி பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சமையலை முடிப்போம். ஏன்னா லேட் ஆகிட்டு இருக்கு. வீட்டுக்கு போங்க போ. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, வீட்டில் போயிட்டு என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்னு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. ஓகே, இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸு, ரசம், பீஃப் சுக்கா. ஓகே, இன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டில் இதுதான். பார்ப்போம், குயிக்காக முடிக்கணும். ஏன்னா துணி வேறு வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். துணியை துவைக்கணும், இன்னும் தொழுகைக்கு போகணும், இன்னும் சமையல் முடிக்கணும். ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து என்னன்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வந்து கேக் ரெடி ஆகிட்டு, பிரியாணி ரெடி ஆகிட்டு, ரசம் வச்சாச்சு, சோறு வடிச்சாச்சு, சுக்காவும் அடுப்பில் கிடக்கு. ஓகே, மணி வேறு ஆகிட்டு அவங்க தொழுவு போயிட்டாங்க. நான் சொன்னேன்ல, இந்த இந்த பிளேட்டு தான். சரி, இதுதான் நம்ம அந்த மைக்ரோனில் வைக்க முடியும். ஓகே, இது வந்து பீங்கான், இது இதோட கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னு சொல்லி தான் அந்த அஞ்சு ரியால் கடைக்கு போனோம். ஓகே, நம்மளுக்கு வந்து இந்த அளவு காணாதே அப்படின்னு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால கடையை வந்து அடைச்சிட்டாங்க. வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அப்புறம் தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் சரி அப்போ இதிலே போட்டுரு அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க தொழுகைக்கு. ஓகே, நம்ம இப்போ கேக்குக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி அரைச்சிட்ருக்கேன். ரவை, தேங்காய், பால், சீனி, முட்டையெல்லாம் போட்டு இதை அரைக்கணும். நம்ம எஸ்பிஎன் தமிழ் ரெசிபியில் கொடுத்துருக்கோம், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கேக்குக்கு அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இதில் போட்டாச்சு. இதை கொண்டு வந்து போய் நம்ம மைக்ரோனில் வைக்கிறதுக்காண்டி வீட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கேன். ஓகே, வீட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சாச்சு மைக்ரோனில், ரெடி ஆகட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. உள்ளே கொஞ்சம் வேகட்டும், அரை மணி நேரம் ஹீட்டாகி மேலேயும் கீழேயும் வச்சுருக்கோம். சரியா, இப்போ வச்சுட்டு வந்திருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வீட்டில் போய் சுக்கா ரெடி ஆகிட்டுருக்கு. சரியா, இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் சுக்கா ரெடி ஆகிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுக்கு அடுப்பு ஸ்பீடாக வச்சோம்னா இது தீஞ்சு போயிடும். அதனால சரின்னு சொல்லி ஸ்லோவாக வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் வந்து ரசம், பீஃப் சுக்கா, இன்னும் கொஞ்சம் இது நல்லா ஃப்ரை ஆகணும், கட்டி ஆகணும். ஓகே, இன்னும் டைம் ஆகிட்டு நம்ம இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் முடிக்கணும். பிரியாணி ரெடி ஆகிட்டு அவங்களுக்கு.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. ஏன்னா அவங்க ஸ்பைசி அவ்வளோவா ஸ்பைசினா நார்மல் ஸ்பைசி சாப்பிடுவாங்க. ஓகே, நம்ம வந்து சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. பீஃப் சுக்காவும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ரசம் வச்சாச்சு, தக்காளி ரசம் வச்சாச்சு நம்ம வீட்டில். இப்போ மணி இங்கே பன்னெண்டு தான் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னும் ரெடி ஆகலை. இந்த சுக்கா ரெடி பண்ணணும். ஸோ ஒயிட் ரைஸ் வடிச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேக்குக்கு நம்ம அந்த மைக்ரோவில் வச்சுட்டு வந்திருக்கோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு அதுவும் ரெடி ஆயிரும். ரெடியான பிறகு உங்களுக்கு நான் என்னென்னு காட்டுறேன் கேக் எப்படி வந்திருக்குன்னு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேக் வந்து ரெடியாகி வந்துட்டு செமையாக இருக்குல்ல. இப்போ தான் மைக்ரோவன் வந்து எடுத்து வந்து ஜீரா வந்து அது மேலே ஊற்றி வச்சுக்காப்புல. இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பீஸ் போட்டுற வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் பார்த்தாங்க நம்ம வீட்டில். அது போக இன்றைக்கி தக்காளி மிளகு போட்டு ரசம் செமையாக வந்திருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பீஃப் சுக்கா நம்ம வீட்டில். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து மட்டன் தான் எடுப்போம். அதாவது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா மட்டனோட நீங்கள் வந்து பீஃப் வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால இந்த தடவை நம்ம பீஃப் வாங்கியிருக்கோம். பீஃப் வாங்கி சுக்கா வச்சிருக்கு. சுக்கா வச்சு ஜம்முன்னு வந்துருக்கு பாருங்க, செமையாக இருக்குல்ல. சார்ல இன்றைக்கி இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நமக்கு சாப்பாடு இதுதான். ஓகேயா. அது போக பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் ஃபேமிலி, பழைய ஓனர் ஃபேமிலி வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்க போகணும். நம்ம அங்கே போயிட்டு என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். Okay friends.
Flask வாங்கினோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக ஆகுது. நான் தண்ணி ஊற்றி செக் பண்ணேன். ஒரு நாள் ஒரு மணிக்கு ஊற்றினேன். நேற்று ஒரு மணிக்கு ஊற்றி இன்றைக்கி ஒரு மணி ஆகிட்டு இன்னும் ஹீட் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு அந்த மேடம்க்கு கொண்டு போக. ஏன்னா பழைய மேடம் வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த கேக்கு, ரவை கேக்கு. நம்ம சீரப்பாவெல்லாம் ஊற்றி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கொண்டு போய் கொடுப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் கொண்டு போகிறோன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, இது வந்து கொஞ்சம் டின், இந்த மீன் டின் இருக்குல்ல, அந்த கிரேவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அவங்களுக்கு. ஏன்னா மேடம் சாப்பிட மாட்டாங்க சிக்கன், அதனால் அவங்களுக்கு தனியாக செஞ்சுருக்கேன். இப்போ இந்த ஹாட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி பார்த்தீங்களா, ஆய்ப்பாறக்கு இருக்குது. நம்ம இப்போ கிளம்ப வேண்டியதான். ஓகே, அது போக சம்பல் செஞ்சுருக்கேன், தயிர் சம்பல். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேலட் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெள்ளரிக்காய், கேரட்டு, லெமன் எல்லாம் போட்டு வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த க கீரை மாதிரி ஒன்று இருக்கும், அது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் மறந்துட்டேன் வாங்குறதுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை கொடுத்துட்டு அவங்க பேசுகிறாங்களா என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டாச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது. ஓகே, நம்ம இப்போ தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மேடம் பொண்ணும் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி எங்கே வந்துட்டுருக்க அப்படின்னாங்க. நம்ம இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு என்னென்னு நான் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேடமோட பொண்ணு ஹோட்டல் வந்துருச்சு. அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள், அதுதான் ஹோட்டலு. இந்த இருக்குல்ல அந்த இது ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதான் ஹோட்டல் வந்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வருவோம். ஏன்னா அவங்களும் வெளியே எங்கேயும் கிளம்புறாங்க போல், அதனால சீக்கிரம் வா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஹைலேருந்து வந்திருக்காங்க பார்த்தீங்களா, ஏதாவது பார்க் இருக்கு ஏதாவது போகணும்னு நினைப்பாங்க. நான் உள்ளே போயிட்டு வந்துட்டு என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது ஃப்ளோரில் இருக்காங்க. நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மேடம் பொண்ணு, சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு தான் எடுக்காங்க. சரியா, இதெல்லாம் பிள்ளைகள், இவங்க மூணு பிள்ளைகள். இது வந்து பெரிய பொண்ணு பையன். இது இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ஓகே, நம்ம ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பிரியாணிலாம் எடுத்து சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
أكل يا سلام يا سلام، يمي يمي. السلام عليكم، أنا تغريد. هذا بيبي شغل سوا سوا. أنا كم سنة؟ ستة سنة صح؟ ستة سنة. أنا بيبي كان صغير، بيبي أنا صغير، هذا بنت أنا. بيبي مرة كويس، إنسانة جدا كويس، قلب كله هي كويس، وجه كويس، قلب كويس، زوج هي كويس. بعدين بنت أنا كان عمر كم عمر لولو؟ ما في، أنا حامل، أنا حامل. بعدين لولو أربعة سنة، عمر أربعة سنة. بعدين بيبي روح، ما في سوا سوا أنا. هاي. إيه.
ما يبي. لا لا بس لا نبغى لا نبغى
إيه قوم البسي نقابك ولا أي طرحة ولا تلطمي بسرعة، خل صورة نص اللي تسوي فلوس. قومي بعد طرحتك.
ولا ما يبي، خلي بس. لا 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 ما في سوي، بس أنا بس لا بس هذا أكيد.
إلا إلا.
خلاص يلا تعال. இந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன பிள்ளையா இருந்துச்சு, இப்போ எல்லாம் பெரிய பிள்ளையாயிட்டு. கம் மதரசா அர்பா.
أهي.
ஆ, நாலாம் கிளாஸ் படிக்கிறான். வயசு பத்து வயசு ஆகுது. நல்ல பிள்ளை. எல்லாம் தாழ் தகட். இந்த ஹோட்டல்லாம் தங்கியிருக்காங்க ரெண்டு ரூமில். இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. ஒரு நாளைக்கு இரநூறு ரியால்.
பாபா
எல்லா பிள்ளைங்களும் பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வரல, மேலே கீழே தான் இருந்தாங்க. நான் மேடம் பொண்ணுகிட்ட வந்து சொன்னேன், இப்படி யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பேசுகிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஹோட்டலு. வேலை நடந்துட்டு இருக்கு போல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பாடை கொடுத்தாச்சு. நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டாங்க எல்லாருமே. நம்ம கிளம்பியாச்சு. ஓகே, கிளம்பிட்டு ஏன்னா மணி மூன்றரை மணி ஆக போகுது. நம்ம அப்போதே வந்துட்டோம்ல. இப்போ நம்ம போயிட்டு வீட்டில் என்ன வேலைன்னு பார்ப்போம். ஏன்னா ஓனர் வீட்டுக்குள்ளேயும் போய் வேலை இருக்கும்ல நம்மளுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம ரூமுக்கு. ஓகேயா, ரூம் போயிட்டு மணி பாருங்க நாலாக போகுது. நம்ம இங்கேருந்து ஒரு ஒன்றே முக்காலுக்கா ஒன்றரை இருக்குமா, ஒன்றரை மணி இருக்கும்ல.
அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக போய் அவங்க எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு சலாம் கொடுத்துட்டு அப்படியே ரூமுக்கும் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு இப்போ ஃபோன் பண்ணாங்க. அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன் அப்படின்னாப்புல. எப்போவுமே லொக்கேஷன் அனுப்பிட்டு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் விட்ருவாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி என்னன்னு தெரில, அதிசயமாக இருந்துச்சு. லொக்கேஷனே அனுப்பி வாட்ஸ்அப் கால்லையும் கால் பண்ணி ஃபோன் வேறு பண்ணாப்புல. எனக்கு ஃபோன் வேறு பண்ணி ஃபோன் பண்ணோடனே என்ன அடித்து என்னன்னு கேட்டேன். என்ன அப்படின்னேன். இந்த மாதிரி நான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன் அப்படின்னாப்புல. அப்படியா, எங்கே மத்தாமுக்கா அப்படின்னேன். ஹோட்டலுக்கா அப்படின்னேன். ஆமாம் அப்படின்னாப்புல. அப்புறம் அங்கே போய் நான் ஃபோன் பண்ணவா அப்படின்னேன். இல்லை இல்லை, நான் என்ன வேணும்னு சொல்லி எழுதியிருக்கேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம், ஹோட்டலுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனஸ் ரோட்டில் இருக்குது. அனஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலோட பேர் பார்த்தீங்கன்னா ஹால்ஃப் மில்லியன், ஹாஃப் மில்லியன் சொல்லி இந்த அதாவது அரை போட்டு மில்லியன் சொல்லி போட்டிருக்கோம். ஓகே, இந்த ஹோட்டலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது எப்படின்னா ஒரு ஹோட்டலில் எப்போவுமே ரெகுலராக வாங்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே போவோம் இல்லையா, அந்த கரிப்பு காஃபி, அங்கே தான் இப்போ எப்போவுமே ரெகுலராக வாங்குவாங்க. இப்போ வந்து இப்போ இந்த குளிர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு வேளை இங்கே மாறியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அது வந்து நம்ம கரிபு காஃபியில் வாங்குறது வந்து இது கூலிங்கு. ஓகே, இப்போ இங்கே வாங்குறது வந்து இப்போ அந்த ஹால்ஃப் மில்லியனுக்கு இப்போ அனுப்பியிருக்காங்களா, ஒரு வேளை இங்கே வந்து ஹாட்டு வாங்குறாங்களா சூடாது வாங்குறாங்களா அப்படிங்கிறது தெரில. சரி பார்ப்போம். ஒரு வேளை ஏன்னா இங்கே வந்து இந்த என்ன சொல்கிறது, நம்ம ஹால்ஃப் மில்லியனில் வந்து சூடாகவும் இருக்கும் காஃபி, கூலிங் காஃபியும் இருக்குது. ஓகே, ஆனால் இவங்க என்ன வாங்கியிருக்காங்க, இங்கே என்ன எழுதி அனுப்பியிருக்காங்க, ஏன்னா அரபியில் அனுப்பி எழுதியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். போய் அதை நம்ம வாங்கும் போது தான் நம்ம கைக்கு வரும்போது தெரியும். ஒருவேளை நம்ம கைக்கு வரும்போது கூட தெரியுதா, இல்லைன்னா அவங்க பார்சல் பண்ணிடுறாங்களா, அந்த பையில வச்சு என்ன செய்வாங்கன்னா பின் அடிச்சிருவாங்க. பையில வச்சு பின் அடிச்சிட்டாங்கன்னா அது என்னதுன்னு நம்ம பார்க்க முடியாது. ஓகே, அதனால் இப்போ அங்கே போய் அவங்க வாங்கும் போது தான் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல வாங்க மாட்டாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க அந்த இதில் அப்ளிகேஷன் தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எதில் ஆஃபர் போட்டிருக்காங்க, எதில் ஆஃபர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு எதில் நமக்கு அவங்களுக்கு செட் ஆகும்னு பார்த்து அதில் என்ன செய்வாங்கன்னா ஆர்டர் போடுவாங்க. ஓகே, அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி தான் நம்ம இதுக்கு தான் இந்த இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, இதே ஹோட்டலுக்கு தான் ஒரு தடவை ஏதோ ஆஃபர் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு எங்கள் என்னை அனுப்பி விட்டாங்க.
நான் இங்கே வந்து பார்க்குறேன், கியூ வெளியே ஹோட்டல்லேருந்து வெளியே வரைக்கும் வந்து நிற்கி கியூ. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். அந்த ஹோட்டலுக்கு கதவை திறந்து உள்ளே போனால் அவ்வளோ இந்த ஈ முச்ச மாதிரி உள்ளே நிற்காங்க. அந்த ஹோட்டல் அவ்வளோ பெரிய ஹோட்டலு, ஆனால் உள்ள ஈ முச்ச மாதிரி கூட்டம், சரியான கூட்டம். ஆஹா, இந்த கூட்டத்தில் நம்ம எங்கன்னுவாங்க அப்படின்ட்டு பிறகு ஃபோன் பண்ணேன் அந்த பொண்ணுக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சரியான கூட்டமாக இருக்குது, எப்படி நான் ரெண்டு மணி நேரம் ஆகும் போல இருக்கு அப்படின்னு. அப்படியா, சரி அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து ஹோட்டலுக்கு இன்னொரு, அது பக்கத்துல இன்னொரு ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே லொக்கேஷன் அனுப்பி அந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அந்த கடையில் பார்த்தா அந்த கடையில் ஒரு ஆளும் இல்லை. சரி ரைட் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கடையில் போய் அவங்க சொன்னதை வாங்கிட்டு போனோம் பார்த்துவாங்க. இப்போ இதை அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ அந்த கடைக்கு இப்போ நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம். இப்போ இந்த ரைட் சைடில் வரும், நான் காமிக்க பாருங்க உங்களுக்கு ஹோட்டலில். அந்த கடையே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து டெக்கரேஷன்லாம் அந்த ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே இந்த ஹோட்டல் நான் காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். நம்ம இப்போ அந்த ஹோட்டலுக்குள்ளே போனால் தான் என்ன சொல்கிறது, அந்த ஹோட்டலில் கூட்டம் இருக்குதா இல்லையா. அநேகமாக இங்கே எதுவும் ஆஃபர் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கியூ எங்கே வரைக்கும் நிற்க பாருங்க. ரைட் சைடில் தெரியுதா உங்களுக்கு கியூ? அதாவது டிரைவ் த்ரூக்கு டிரைவ் த்ரூக்கு எவ்வளோ எவ்வளோ கியூ நிற்க பாருங்க, தெரியுதா? இங்கே வரைக்கும் நிற்க வண்டி டேரெக்டாக இது இந்த இது இது ஃபுல்லாக அந்த டிரைவ் த்ரூக்குள்ளே வண்டி தான் தெரியுதா உங்களுக்கு? அநேகமாக இதுவும் ஆஃபராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி உள்ளே போய் சூழ்நிலைகள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதான் அந்த கடை ரைட் சைடில் தெரியுது பாருங்க, அரை மில்லியன் போட்டிருக்கா, அரை எம்முன்னு போட்டிருக்கு பாருங்க. இதான் அந்த கடை. உள்ளே போயிட்டு வண்டி விடுறதுக்கு பார்க்கிங் விடுறதுக்கு இடம் இல்லை. நம்ம முதல்ல பார்க்கிங் விடுவோம். பார்க்கிங் விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் ஆர்டர் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அங்கே வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்டு ரைட்டில் பூந்து ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கொண்டு வந்து இந்த ஏரியாவில் கொண்டு வந்து பார்க் பண்ணியாச்சு. அந்த நிற்க பாருங்க நம்ம வண்டி. ஓகே, இந்த ஏரியாவில் கொஞ்சம் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் இருந்துச்சு, அதனால நம்ம இங்கே அப்படியே பார்க்கிங் பண்ணிட்டோம். ஆனால் டிரைவ் தூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டி நிற்கிது. நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு கூட்டங்கள் எப்படின்னு பார்ப்போம். கூட்டம் கம்மியாக இருந்தால் வாங்கிடலாம். கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா திருப்பி அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணணும். அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, அதாவது வேறு மத்தாமுக்கு லொக்கேஷன் அனுப்புனாங்கன்னு சொல்லி இங்கே கூட்டமாக இருக்குன்னு சொன்னோடனே இந்த இருக்கு பாருங்கள், இந்த இந்த ஹோட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால இந்த ஹோட்டலில் போய் நம்ம அன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். இன்றைக்கி உள்ளே போனால் என்ன வரும்னு தெரியும். நான் உள்ளே போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹோட்டலுக்குள்ள வந்தாச்சு. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், செமையாக இருக்குல்ல ஹோட்டலு, செமையாக இருக்குது. நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ளே அந்த அளவுக்குலாம் ஒன்றும் க்ரௌட் ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அடுத்தப்ப நம்ம போய் வாங்க வேண்டியதான். ஓகே, நம்ம வாங்கிட்டு அப்புறம் என்ன அப்படின்னு அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டோம் இந்த ஹோட்டலில். பாருங்க எவ்வளோ வந்து பார்த்தீங்களா, ஐம்பது ரியால் வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? மொத்தம் சேர்த்து ஐம்பது ரியால்.
ஆர்டர் போட்டிருக்கோம். நம்ம ரெடி ஆகல, ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு அடி கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இதாக இருக்கு பாருங்க, இது வந்து ஐஸ் காஃபி. ஓகே, மற்ற இந்த மூணுமே நம்ம என்ன இது சூடு, அதாவது பிளாக் டீ. ஓகே, அந்த பிளாக் டீ தான் மாதிரி தெரியுது. இந்த கொஞ்சம் வெளியே வந்து பார்த்தீங்களா, இது பிளாக் டீ மாதிரி தான் தெரியுது. இந்த மூணுமே சூடு. இது பார்த்தீங்கன்னா கூலிங். ஓகே, இப்போ நம்ம வாங்கியாச்சு. மொத்தம் நாலு எண்ணம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம இதை கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து மத்தியானமே இந்த பையனை கொண்டு விட வேண்டியது. ஒரு மணி ஒன்றரைக்கெலாம் எப்பவும் போனால் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து விட சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரியல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, மேடம்கிட்ட தான் சொல்லியிருந்தேன். நான் இப்படி மேடம் அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, ஹைலேருந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் பொண்ணுக்கு தெரியாது, மேடத்திட்ட மட்டும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். சரியா? அதனால என்னமோ சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி இந்த பையன் போகலை. இப்போ தான் மணி ஆறரை மணி இருக்கும் இங்கே. ஆறரை மணிக்கு போய் இப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க மேடம் பொண்ணு. கூப்பிட்டு இப்போ என் பையனை விட்டுட்டு வந்துரு உங்கள் அப்பா வீட்டில் அப்படின்னு. இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். சரியா? போய் விட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ணியாச்சு. சரியா? நம்ம வீட்டில் நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். மத்தியானம் பொங்கின பிரியாணி இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி மிச்சம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஏன்னா என்ன கம்மியாக தான் பொங்கினேன். அந்த பொண்ணுக்கு கொண்டு கொடுத்துட்டு கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு நைட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்காண்டி ரெடி பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அது பிடிச்ச சோறு. சரியா? அது போக ஆனியன், அதுக்கப்புறம் பீஃப் சுக்கா நம்ம வீட்டில். ஓகே, நீங்களும் வாங்க சாப்பிட. நம்ம படுக்க வேண்டியதான், டியூட்டிலாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.